சூப்பரான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுந்தரபாண்டி அடுத்தது வைஜெயந்தி கிட்ட வந்து பேசணும்னு சொல்கிறாங்க. உடனே எதுவாக இருந்தாலும் அடுத்த இது பார்த்துக்கலாம் சண்முகம், இன்றைக்கி ரொம்பவே என் மனதையே கவர்ந்துட்டீங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. முயற்சி பண்ணால் எல்லாத்தையும் கற்றுக்கலாங்கிற விஷயம் சண்முகத்தை பார்த்து தான் உண்டு. ஆனால் நீங்கள் சொன்ன கதையெல்லாம் என்னால் யூகிக்க முடியுது சண்முகம். கடவுள் மேலே அவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கீங்க. நான் இங்கே வாதாடலமா, என்னை அப்போ முருகன் தான் எனக்கு பதிலாக இங்கே வாதாடிட்டு இருக்காங்கன்னு நானும் நம்புகிறேன்னு சொன்னோன்னே, இது எல்லாம் உங்களோட தனிப்பட்ட முயற்சியில் வரது சண்முகம். கடவுள் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுனால வெற்றி கூடிய சீக்கிரம் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிவனாண்டிக்கிட்ட கேட்கும்போது, நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்னோன்னே அவர் ரூமுக்கு பக்கம் போய் செமையாக வந்து கோப்பிட்டுருக்காரு சிவனாண்டி. அந்த இடத்துல இவரெல்லாம் நம்பினா இனிமேட் 10 பைசா கூட வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீட்டுக்கு வந்து வைஜெயந்தி வந்து போகிறாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் செமையாக வந்து கோவப்பட்டு இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, என்னடி ஆச்சு, ஏன் இவ்வளோலாம் கோவப்பட்டுட்டு இருக்க, என்ன நடக்குது? அம்மா நம்ம என்னமோ நினச்சோமா, அங்கே என்னென்னமோ நடந்துருச்சுமா, என்னால் இதை யூகிக்கவே முடியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி என்ன பிரச்சனை அப்படின்னு வைஜெயந்தியோட அம்மா வந்து கேட்கும்போது, இப்படியெல்லாம் நீ கோவப்பட மாட்டியே, எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சு வச்சிருக்காமா. கௌதம் வந்து பேசுகிறாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் ஆதாரத்தோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் குறைச்சி எடை போடக்கூடாது. நம்ம என்னமோ நினச்சோம், அவன் எவ்வளவோ வந்து வேகமாக இருக்கான். இந்த விஷயத்தில் நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்னடா நினச்சிட்டு இருக்க, சவுந்தரபாண்டி வேணா தோற்று போகலான்டா அவங்க மாப்பிள்ளை முன்னாடி, நான் ஏன்டா தோற்று போனோம், நான் யாருடா, மிகப்பெரிய அதிகாரி, நான் எத்தனை பேரை பார்த்துருப்பேன். ஆமாம் நீங்கள் 1000 பேரை பார்த்துருக்கலாம், ஆனால் இந்த சண்முகம் 1000த்தில் ஒரு நபர் அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது தாமா நல்லது. அவரெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருக்குது. என்னடா நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவனுக்கு இப்படியெல்லாம் வந்து ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்க, எனக்கு புரியலை. விருமன் கேட்டால் என்ன ஆகும் தெரியுமா இது எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா மற்றவங்களை குறைச்சி எடை போடக்கூடாது. சிவனாண்டி அது மாதிரி குறைச்சி எடை போட்டனால்தான் இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறோம். என்னதான் நடக்குதுன்னு அவங்க பாட்டி வந்து கேட்ட உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னது சண்முகம் இவ்வளோ பெரிய கெட்டிக்காரனா? ஆமாம், இது எல்லாம் சவுந்தரபாண்டிக்கே தெரியல. அவர் என்னமோ நினச்சி வந்தாப்புல, ஆனால் அங்கே என்னென்னமோ வந்து பேசி உளர்னாங்க. அதனால இப்போ நான் அந்த இடத்துல நிற்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், சண்முகம் என்ன வேணான்னு செய்யட்டும், இதுக்கு நான் பதிலடி கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இசக்கி வந்து நேரில் பார்க்க முடியலன்னு சின்னதாக வந்து மன வருத்தத்தில் இருக்காங்க. அத்தை, இது எல்லாத்துக்கும் காரணம் என் புருஷனும் உங்கள் மாப்பிள்ளையும் தான். ஏண்டி உங்கள் அண்ணன் சொல்ல மாட்டியா? ஆமாம் நான் சொல்லுவேன், நீ வந்து பதிலுக்கு ஏன் மாப்பிள்ளைன்னு சொன்னால் நான் குறைஞ்சி போயிடுவியா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பார்த்தல்ல எவ்வளோ சூப்பராக இருந்தாங்க, வாதாடினாங்க, கோட்டு தான் போடலை, அது மட்டும்தான் எனக்கு சின்னதாக வந்து மனக்குறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாமனார் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரப்போகிறாங்க. ஏண்டா தம்பி உன்னை பர்டிகுலராக பொய் சொல்லி வர வச்சுருக்காங்கடா, இது தெரியாமல் சண்முகம் வேற சத்தமாக வந்து விடிய காலையில் வந்து பேசியிருக்கான். அது எல்லாம் நம்ம காதில் விழுகணும்னு தான் பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒட்டுமொத்த குடும்பமும் ஏமாற்றி உன்னை மாஸ் என்ட்ரியாக வந்து கொடுக்க விட்டுட்டாங்களேடா. கடைசியில் பார்த்தா நீ என்னென்னலாம் உளர முடியுமோ அத்தனையும் உளறிட்ட. பார்த்துடா தம்பி, நம்மளோட வரலாறு எல்லாத்தையும் வந்து நீ தர்மகாத்தனாக இருக்கும்போது என்னென்னலாம் நடந்துச்சோ எல்லாத்தையும் சொன்னானா என்னத்துக்கு ஆகிறது? ஆல்ரெடி சூடாமணிக்காக நீ வேற லெவலில் வந்து முடிவு பண்ணியிருந்தல்ல, அதுக்காக பதிலடி உன்னை தூக்கி உள்ளே வச்சிட போகிறான். அக்கா நீ வேற வந்து புளியை கரைக்காதக்கா, சும்மானு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது எசக்கியை பார்த்து கேட்குறாங்க, என்ன இதெல்லாம் உங்கள் நாடகமா? என்ன சொல்கிறீங்க? என்ன நாடகமாமா? ஏதோ புதுசாக எதுவும் வந்திருக்கா என்ன? உங்களுக்கு பிடிச்சிருச்சுனாலே சந்தோஷம்தான். எந்த நாடகத்தை பற்றி பேசுகிறீங்க? அதுவா, அந்த நாடகத்தோட பேர் சவுந்தரபாண்டி திணறல் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம பாக்கியம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி கட்டின புருஷன் அங்கே நின்று அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் சரியாக வந்து பதில் சொல்ல முடியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு திணறி போய் வந்தா குடிக்க ஒரு வாய் காப்பி தண்ணி தராமல் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட என்ன மேலே அன்பே இல்லையா? என்ன சொல்கிறீங்க? உங்கள் மேலே அன்பு இருந்ததுனால தானே உங்களை கரெக்டாக அங்கே வந்து போக சொன்னேன். ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க? நான் ஒரு வேளை உள்ளே போகிற மாதிரி இருந்தா நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வீடு இருக்கும் தான் சொல்லுவேன். உங்களால் இந்த வீட்டில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் மிஸ் பண்ணுவேன் மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம எசக்கி வந்து பேசுகிறாங்க. பரவாயில்ல, நீயாவது எனக்கு பிடிச்ச மாதிரி மருமகளாக இருக்கியே, நீங்கள் இல்லைன்னா யார் வேடிக்கை காட்டுறது, அப்புறம் என்டர்டெயின்மெண்ட்டே இல்லாமல் போயிடுமே மாமா அப்படின்னு சொல்லும்போது என்னை பார்த்தா உனக்கு காமெடி பீஸ் மாதிரியா தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படி தான் தெரியுதுங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏண்டா அவங்க எவ்வளோலாம் வந்து யோசிக்கிறாங்க, நீ ஏன்டா இப்படியெல்லாம் வந்து சொதப்பு சொதப்புன்னு சொதப்புற? அக்கா என்னக்கா பண்ணுறது, இப்படியே போயிட்டுருக்கு, பழைய சவுந்தர பாண்டியா நீ மாறுடா அப்படின்னு பாண்டியம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப உன் அண்ணன் இப்போ எங்கே போயிருக்கான்னு தெரியுமா? தெரியாது தெரியாது. பாத்தியாக்கா, தேவைப்படாத விஷயத்த சத்தம் போட்டு பேசி நம்மளை சிக்க வைக்கிறதுக்கு பேசுகிறாங்க. இப்போ தெரிஞ்சிருந்தோம் அந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இவங்க கிட்டலாம் நம்ம என்னத்தை பேசி எந்த உண்மையை கறக்க போகிறோம்? என்னடா சவுந்தரபாண்டி உனக்கு வந்த நிலமை அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க மாப்பிள்ளைக்கு.
மாப்பிள்ள நீங்கள் உடனே இங்கே வாங்க, நான் உங்ககிட்ட வந்து பேசணும். சரி நான் பரணியை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பரணியும் நம்ம சண்முகமும் மாதம் வந்து பைக்கில் வந்து வந்துட்டுருக்காங்க. டேய் எப்பட்றா இப்படியெல்லாம் வந்து பேசுன, இப்போதைக்கு நீ சாதாரண ஒருத்தவங்க எல்லாரையும் ஃபேஸ் பண்ணிட்ட, அவங்க உன்னை மாதிரி புதுசாக அந்த இடத்துக்கு வரவங்க சமாளிச்சிட்ட. ஆனால் நீ சிவனாண்டியை சமாளித்த பார்த்தியா, அதுதான் அல்டிமேட்டின் உச்சம். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அதுக்கப்புறம் இனிமேட்டு நீ அவங்கள விசாரிக்க போகிறடா, இது எல்லாம் பார்த்துக்க, அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நான் இது வரைக்கும் எந்த விதமான விஷயத்தையும் கையில் எடுக்கலை, சரியா? இது எல்லாத்துக்கும் என் முருகன் என் பின்னாடி வந்து நிற்கிறான். அவர் தான் என் மனசுல இருந்து வார்த்தையாக வந்து சொல்கிறாப்புல, அதனால தான் என்னால் ஜெயிக்க முடியுது. என் அப்பா முருகன் பார்த்துப்பாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரத்னா ஒரு பக்கம் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. சூடாமணி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி சந்தோஷமா இருக்காங்க. வைகுண்டம் இதெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. எப்படியோ நல்லது நடந்தால் சரி, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், ஆனால் இது எல்லாத்துக்கும் சண்முகம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருக்காங்க.